அவருங்க கைத்த வாங்க.
அண்ணா சப்ஸ்டியூட் பிளேயர் உள்ள வந்துருங்க இங்க.
ரைட். தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் ஏ வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த இளமநாயகியம்மன் துணையோடு இளம அவரது காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்தை வெற்றி தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு கிளாதரியை சேர்ந்த மதயானை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
அண்ணா சப்ஸ்டியூட் மதியான குழு சப்ஸ்டியூட் அப்படியே எந்திரிங்க பிரதர். இந்த லெப்ட் சைடு கூண்டு இருக்கு பாருங்க, எந்திரிங்க பிரதர்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருவாதவூரை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் உயர் திரு அருமையண்ணன் இளவரசன் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று போர் அழைக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர் திரு அன்னக்கொடி அவர்களையும் திரு அருமையண்ணன் அக்பர் அவர்களையும் வருக வருக என்று போர் அழைக்கப்படுகிறார். அருமையண்ணன் பிச்சை அவர்களையும் வருக வருக என்று போர் அழைக்கப்படுகிறார். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற ஏ வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த இளம நாச்சியம்மன் துணையோடு இளமு அவரது காலை அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பதிக்கப்படுகிறது. அறிவிச்சாச்சு. இதற்கு அடுத்தபடியாக மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த கட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா கொம்பு முத்துராஜா கொம்பன் காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த கட்டாணிப்பட்டியை சேர்ந்த முத்துராஜா அம்பலம் அவரது கொம்பன் காளை. அந்த காளை அடக்குவதற்கு கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர். மேலும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர்தர அருமையண்ணன் அக்பர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பதிக்கப்படுகிறது. அழைப்புதல் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் அக்பர் அவர்களுக்கு பொன்னாடை பதிக்கப்படுகிறது. மேலும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர்தர அண்ணன் அன்னக்கொடி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பதிக்கப்படுகிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் டி பாப்பான்குளம் வில்லங்கம் போட்டோகிராபி சார்பாக ஒன்றில் இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தயவுசெய்து மாட்டு உரிமையாளரோ மாடுபிடி வீரர்களோ இங்க வந்து யாரும் எந்த தொந்தரவு கொடுத்தாதீங்க. கமிட்டி போடுற பேல் எடுத்த இறுதி முடிவு கமிட்டி போடுற பேல் எடுத்து அதுல எந்த மாற்றமும் இல்ல. யாரும் இங்க வந்து எந்த தொந்தரவும் கொடுத்தக்கூடாது. தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் ஏ வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த இளமநாயகன் துணையோடு இளமு அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கிளாதிரியை சேர்ந்த மதயானை குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயங்கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அம்பலம் அவர்களது கொம்பன் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்ப கருப்பாயூரணி மருத்துவ பரிசோதனை வந்திருக்கப்ப அப்ப ஒரு சுற்றுக்கு முன்னாடியே மருத்துவ பரிசோதனை வந்திருக்கா. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு
அழைப்பதை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எழுவக்கரம் மோடியை சேர்ந்த உயர் திரு முத்துக்குமார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கொண்டிருக்கிறது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் திருவாதவூர் பயணி திரெளபதி அம்மன் டூவிலே பயணித்த பதினைந்து பி மேட்டுப்பட்டியை சேர்ந்த ஆட்ட நாயகன் விவேக் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு கல்லாணை அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் டி பாப்பான்குளம் வில்லங்கம் போட்டோகிராபி நிறுவனத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் ஆட்ட நாயகன் திருவாதவூர் மண்ணின் மைந்தர் திரு யோகேஷ் நினைவாக கல்லாணை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழா குழு வழங்கி இருக்கின்ற பரிசு எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலை களங்காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் ஏ வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த இளம நாச்சியம்மன் துணையோடு இளமுகாலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எழுவக்காரன்பட்டி அப்பா துணை எர்த்து மூவர்ஸ் உரிமையாளர் டி முத்துக்குமார் சார்பாக ஒன்றில்லை இரண்டில் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கிளாதரியை சேர்ந்த மதயானை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் ஏ வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த இளம நாச்சியம்மன் துணையோடு இளமு அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் சார்பாக, திருவாதவூரை சேர்ந்த இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் சமூக போராளி ஜி எம் காமேஷ் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் வடமாட்டினுடைய ஜாம்பவான் யோகேஷ் அவர்கள் சார்பாக, திரு கல்லாணி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எழுவக்காரன்பட்டி அப்பா துணை எர்த்து மூவர்ஸ் உரிமையாளர் டி முத்துக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சிவகங்கை மாவட்டம் டி பாப்பாங்குளம் வில்லங்கம் போட்டோகிராபி உரிமையாளர் சார்பாக ஒன்றில்லை இரண்டில்லை நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு தொகை ஏழாயிரத்தி ஒன்று. அத்தனை பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்டம் ஏ வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த இளம நாச்சியம்மன் துணையோடு இளமுகாலை அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கிளாதிரியை சேர்ந்த மதயானை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். பரிசுத்தை பெறுவதற்கு கிளாதிரிக்கு பெருமை சேர்த்திடவா, ஏ வெள்ளாளப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எல்லாரும் இருக்க ஜோறு வாழ்ல ஒரு ஆளு தம்பி, வாழ்ல ஒரு ஆளு. காளையா காளையர்களா, காளையா காளையர், வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். மயில்ராயன் கோட்டை நாட்டை சேர்ந்த கட்டாடிப்படியை சேர்ந்த முத்துராஜா அம்பலம் அவரது காளை.